தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் திருமணம் சமீபத்திலே நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆண்டிமுத்து ராஜா அவர்கள் எங்களது நிறுவன தலைவர் மருத்துவ திட்டம் போன்ற அற்புதமான திட்டங்கள் என்று அனைத்து திறப்பு மக்களிடமும் கடவுளாக வாழ்ந்து கூடிய ஒப்பற்ற தலைவராக தலைவராக தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவில் வாழ்க்கக்கூடிய அனைத்து தமிழ் மக்களின் நெஞ்சங்களே குடியிருக்கக்கூடிய தலைவராக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அவரை பற்றி ஒரு மோசமான வார்த்தையிலே இன்றைக்கு நீலகிரி நாடாளுமன்ற ராஜா அவர்கள் பேசியுள்ளார்கள் அதை ஒட்டுமொத்தமாக அதிமுக தொண்டர்கள் மூத்த நிர்வாகிகள் பொதுமக்கள் இன்னைக்கு அனைவரும் கடுமையாக கண்டித்துக் கொண்டிருக்கிறார்கள் எங்களது பொதுச்சியாளர் அவர்கள் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ராஜா அவர்களையும் அதை கண்டிக்காத திராவிட முன்னேற்ற கழகத்தையும் கண்டித்து ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் புரட்சி தமிழர் கழகத்துறை பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் தலைமையிலே ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது ஒன்பதாம் தேதி அதற்காக அந்த ஆர்ப்பாட்டத்தை எப்படி நடத்துவது என்று ஆலோசனை கூட்டங்கள் நடந்தது அதே போல இருபத்தி நாலாம் தேதி உருவாக்கிய மாபெரும் தலைவி அற்புதமான திட்டங்கள் தந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக வாழ்ந்து தன் உயிரை கொடுத்த உட்பட்ட தலைவி புரட்சி தலைவி அம்மா அவருடைய எழுபத்தி ஆறாவது புனித விழாவை சிறப்பான முறையிலே மக்கள் தனமாக நலத்திட்டம் எப்படி கொண்டாடுவது என்ற ஆலோசனை நடந்தது அதே போல இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் விரோத ஆட்சி திமுக ஆட்சி நடக்கக்கூடிய திட்டங்கள் எதுவும் கோவை மாவட்டத்துக்கு வருவதில்லை அதே போல மூன்று வருடமாக கோவை மாவட்டத்தை புறக்கணித்திருக்கிறது அம்மா தனது திட்டங்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கிறது சொத்து வரி உயர்வு மின்கட்டண உயர்வு பால் வலை உயர்வு என்று கடுமையான விளையாட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது மக்கள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகி இருந்தார்கள் ஆகவே அதையெல்லாம் கண்டித்து மாபெரும் திருமண பிரச்சார கூட்டங்கள் கோவை வடக்கு மாவட்டம் கோவை மாநகர் மாவட்டம் கோவை தெற்கு மாவட்டம் சார்பாக பல்வேறு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஊராட்சிகள் நகராட்சிகள் மாநகராட்சிகள் பேரூராட்சிகள் என்று ஒவ்வொரு ஊரிலும் நடக்க இருக்கிறது அதை எப்படி நடத்துவது என்று அந்த ஆலோசனை கூட்டம் நடந்தது ஆகவே இப்ப இருக்கின்ற சூழ்நிலையிலே நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது ஆகவே கண்டிப்பாக இந்த ஆர்ப்பாட்டமும் தெருமனை பிரச்சார கூட்டமும் பிரதார கூட்டம் சிறப்பான முறையிலே நடத்த வேண்டும் என்று ஆலோசித்தோம் நாடாளுமன்ற தேர்தலிலே எடப்பாடியார் தலைமையிலே கண்டிப்பாக நாப்பதம் வெல்வோம் எப்போது சட்டமன்ற தேர்தல் இருந்தாலும் கோவை மாவட்டத்துக்கு ஐம்பது ஆண்டுகள் வளர்ச்சி கொடுத்து இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கூடிய திட்டங்கள் கோவையில் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டங்கள் எடப்பாடியார் நிதி உதவி கொண்டு திட்டங்கள் என்று மக்களுக்கு தெரியும் அதே போல தமிழ்நாட்டுடைய உரிமையை மீட்டெடுத்தது அம்மா அவர்களும் ஆகவே இன்றைக்கு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் கண்டிப்பாக எப்ப தேர்தல் வந்தாலும் சட்டமன்ற தேர்தல் வந்தால் எடப்பாடி முதலமைச்சர் வருவார் என்று கூறி இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கூடிய நன்றி தொலைக்காட்சி நன்றி மாவட்ட ஆட்சித்தலைவர குறிப்பா ஒரு திமுக மாவட்ட செயலாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துக்கு வந்து ஒரு அரசாங்க திட்டங்களை துவக்கி வைக்கிறாங்க அதே போல அதிமுக தலைவர்கள் அதாவது மக்களிடம் செல்வாக்கு பெற்று நல்ல திட்டங்கள் தந்து மக்களோட மக்களாக பழகி சிறப்பானவங்களை பணியாற்றக்கூடிய அந்த தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு அவங்க போய் அதிகாரிகள் சொல்லி அதிகாரிகள் அவருடைய பேச்சை கேட்டு ஒரு திமுகவுடைய தலைவர்களாக பொறுப்பாளராகவே சில அதிகாரிகள் மாறிட்டு அப்படி அவங்க நோட்டீஸ் கொடுத்து சில தலைவர்களை நீக்குவது அதே போல அவருடைய அதிகாரத்தை குறைப்பது என்று பல்வேறு பிரச்சனை கடுமையாக இருக்கிறது அது மட்டுமல்ல கோவை மாவட்டத்துக்கு மூன்று ஆண்டு காலமாக எந்த திட்டமே வரல நமக்கு அம்மாவுடைய ஆட்சியில எடப்பாடியில் கொண்டு வந்த திட்டங்கள் நாங்கள் எல்லாம் திட்டங்களை முடிக்க மாட்டேங்கிறாங்க திட்டங்களை முடிக்க கோரியும் அதே போல குடிநீர் பிரச்சனையை நாங்கள் இருக்கும்போது நிறைய தண்ணி வாங்கி கொடுத்தோம் மூன்றாம் கூட்டு குடிநீர் திட்டத்துக்கு நிதி ஒதுக்கணும் அந்த திட்டங்கள் துவக்கி வைச்சோம் அதை முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க வேகமாக முடிச்சிருக்கணும் முடிக்கிறது மட்டுமல்ல அதிகமான குடிநீர் எல்லா பக்கம் சிறப்பாக வந்துட்டு குடிநீரே கடுமையா இருக்குது நிர்வாக திறமையே இல்லை பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சரி செய்ய வேண்டும் மக்களுக்கு குடிநீர் வழங்க வேண்டும் திட்டங்கள் வர வேண்டும் எல்லா சாலையிலும் பிரதிநிதி இருக்குது உண்ணாவிரதமே நாம் இருந்தோம் இந்த மக்களுடைய பிரச்சனைக்காக மாவட்ட ஆட்சித்தலைவரை பல முறை சந்தித்து கடிதம் அதே போல நிறைய முறை கடிதம் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம் தொலைபேசியில் பேசிக்கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு பக்கம் மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அதற்காக இந்த பிரச்சனைகள் களைவதற்காக நாங்கள் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணா திரு சட்டமன்ற உறுப்பினர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திக்க நேரம் அவர் சென்னையில் இருக்கிறார்கள் அம்மா நாளைக்கோ அரசு தேதி கொடுத்து விடுவார் அப்ப சந்தேகி மக்கள் உடைய பிரச்சனையை எடுத்து விப்பார். அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள nakiran kalathai இப்பவே subscribe பண்ணுங்க.